வணக்கம். இந்த தொகுப்பில் நாம் நம் வீட்டில் அதிர்ஷ்டம் பெருகவும் எதிர்மறை ஆற்றல் குறைந்து நேர்மறை ஆற்றல் அதிகரிக்க வாரந்தோறும் நீங்கள் வீட்டை துடைக்கும் பொழுது அல்லது வாரந்தோறும் இந்த தண்ணீரை கொண்டு நீங்கள் உங்கள் வீடு முழுவதும் தெளிப்பதன் மூலம் நிச்சயம் உங்கள் வீட்டில் அதிர்ஷ்டம் பெருகும். நேர்மறை ஆற்றல் அதிகரித்து லக்ஷ்மி தேவியின் வரவால் நிச்சயம் உங்கள் வீட்டில் அதிர்ஷ்டமும் செல்வமும் பெருகும். அதிர்ஷ்டம் என்பது இயற்கையாகவே ஒவ்வொருவருக்கும் கிடைக்கக்கூடிய ஒன்றுதான். அது எப்போது கிடைக்கும், யாருக்கு கிடைக்கும் என்பதெல்லாம் நாம் செய்த கர்ம வினையின் அடிப்படையில்தான் நடக்கும். பாவ புண்ணியங்களின் அடிப்படையில் அதிர்ஷ்டமும் பெருகும், துரதிர்ஷ்டமும் பெருகும். நாம் நல்லதே செய்திருந்தாலும் சில தீய சக்திகள் மூலம் நமக்கு கெடுதல்கள் உண்டாகும். நல்லது கெட்டது என்று எப்படி இருக்கின்றதோ அதே போலத்தான் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கும் ஒவ்வொன்றுக்கும் இரு பாகங்கள் இருக்கின்றன. அதாவது நாம் செய்யுகின்ற விஷயங்களுக்கு நல்லது உண்டு, கெட்டதும் உண்டு. அது எப்பொழுது நல்லது செய்யும், எப்பொழுது கெட்டது செய்யும் என்பதை பற்றியும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாகவே எல்லோரது வீட்டிலும் அதிர்ஷ்டங்கள் பெருகி எதிர்மறை ஆற்றல் குறைந்து நேர்மறை ஆற்றல் அதிகரிக்க வேண்டும் என்றும் திருஷ்டி கழிப்பதற்காக தலைவாசலில் எலும்பிச்சை பழம் கட்டுவது, படிகாரம் கட்டுவது, அதே போலதான் திருஷ்டிக்காக கற்றாழை, செம்பருத்தி, மருதாணி போன்ற விஷயங்களை செய்து வருகின்றார்கள். இவைகள் எல்லாம் எதிர்மறை ஆற்றலை தன்னுள் கிரகித்து கொள்ளும் சக்தி தன்மை உடையது. இப்படி நாம் செய்யும் சில விஷயங்கள் நாட்கள் செல்ல செல்ல அந்த பொருட்கள் அதிகப்படியான எதிர்மறை ஆற்றல்களை ஈர்த்து கொண்டு நிறைந்து விடும். பின்னர் அவற்றை நாம் நீக்காமல் அப்படியே வைத்து விடக்கூடாது. அதுவே நமக்கு ஆபத்தாக முடியும். எனவே நீங்கள் திருஷ்டிக்காக நீங்கள் கட்டும் சில விஷயங்கள் கெட்டு போனால் உடனே அவற்றை நீக்கிவிட்டு புதிதாக கட்டிவிட வேண்டும். இப்படி நீங்கள் திருஷ்டிக்காக கட்டி வைக்கக்கூடிய சில பொருட்களை நீங்கள் அகற்றாமல் விட்டால் நாள் படபட அதுவே நமக்கு எதிர்மறை ஆற்றலை ஈர்த்து தரக்கூடிய நிலைக்கு வந்துவிடும். எனவே இப்படிப்பட்ட விஷயங்கள் நமது வீட்டில் நடக்காமல் இருக்க நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், வாரந்தோறும் நீங்கள் கோமாதாவின் கோஜலத்தை, அதாவது கோமியத்தில் தர்ப்பை அல்லது அருகம்புல் வைத்து உங்கள் வீடு முழுக்க தெளித்து வந்தால் திருஷ்டியை கிரகணிக்கும் பொருட்களுக்கும் புதுப்பிக்கப்படும் என்பது ஐதீகம். ஒருவேளை உங்களுக்கு கோமாதாவின் கோஜலம் கிடைக்கவில்லை என்றால் தண்ணீரில் சிறிது கல்லுப்பு கலந்து வாரந்தோறும் உங்கள் வீடு முழுவதும் நீங்கள் தெளித்து வர வேண்டும்.
இப்படி செய்வதன் மூலம் நம்மிடம் இருக்கும் நல்ல ஆற்றல்களை எப்பொழுதும் தக்க வைத்து கொள்ள இந்த பொருட்கள் நமக்கு உதவி செய்யும். இதை நீங்கள் வாரத்திற்கு ஒரு முறையாவது செய்து வரும் பொழுது நிச்சயம் உங்கள் வீட்டில் அதிர்ஷ்டத்தை தேடித்தரும். இதனால் என்றும் வீட்டில் தெய்வீக தன்மையும் நிம்மதியான சூழலும் உருவாகி லக்ஷ்மி தேவியின் வரவால் நிச்சயம் செல்வம் பெருகும். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்கள் தெரிந்து கொள்ள Siththarkal Manthiram யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.